இதில் உள்ள கேட்ரேஜ் வந்து மிஸ்ஸிங். ஸோ நம்ம இதை ஆன் பண்ணுவோம். ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் போதும். இப்போ இது நான் கையில் வச்சிருக்கிறது நிப்பு. உங்களுக்கு ஓரளவுக்கு சத்தம் கேட்கலாம் இதில். இப்போ அடுத்து இன்னொரு முயற்சி. இது நீங்கள் பார்க்கறது வந்து கிராமஃபோனோட சவுண்ட் பாக்ஸ். சவுண்ட் பாக்ஸ்னோடனே நம்ம நினைக்கிறது வந்து இதில் வந்து காயில், மேக்னெட் எல்லாம் இருக்கும் அப்படின்னு. இது எதுவுமே கிடையாது. இது வந்து அதாவது இதில் வந்து ஒரு நீடில், அந்த நீடிலோட வைப்ரேஷன்ல இதில் உள்ள வந்து ஒரு மெல்லிய பேப்பர் இருக்கும். ஸோ அந்த பேப்பர் அதிரும் போது நமக்கு சத்தம் கிடைக்குது. உங்களுக்கு சத்தம் கேட்கலாம். இந்த மாதிரி வந்து வெறும் ரெக்கார்ட் கிடைச்சாலும் நீங்க வந்து ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. அதாவது ஒரு நீடில அதுல பிளேஸ் பண்ண, அதாவது ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு நீடில அதுல நீங்க வச்சீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு சத்தத்தை கேட்கலாம். ஆனா ரொம்ப கிளாரிட்டியா இருக்காது, ஆனா ஓரளவு கேட்கற மாதிரி இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க உங்ககிட்ட அந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ஸ் இருந்தா. மிக்க நன்றி. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.